நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நிலம் அளப்பதற்காக எவ்வாறு பணம் செலுத்த வேண்டும், அந்த பணம் செலுத்தி எத்தனை நாட்களுக்குள் அந்த நிலத்தை வந்து அளந்து தர வேண்டும், லேண்ட் சர்வேயர் வந்து குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் அந்த நிலத்தை அளந்து தர மறுக்கும் போது அவர் மீது வந்து நாம் என்ன நடவடிக்கை எடுப்பதற்காக புகார் கொடுக்க முடியும், நமக்கு வந்து இதில் என்ன தீர்வு வந்து உள்ளது, பணம் கட்டினோம் இல்லையா நிலம் அளப்பதற்கு நமக்கு வந்து என்ன தீர்வு உள்ளது. அதே போல இந்த நிலம் அளப்பது தொடர்பாக மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச் வந்து ஒரு வழக்குல வந்து கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதலை பின்பற்றி தான் லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து இருக்கிற சர்வேருக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவுகளை வந்து சர்க்குலர் வழியாக வந்து பிறப்பித்தார்கள். அந்த வழிகாட்டுதலையும் வந்து நாம் வந்து இந்த பதிவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ அந்த வழக்குடைய தீர்ப்பை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வழக்குடைய பெயர் வந்து Aasai Thambi versus RDO Madurai, writ petition number வந்து 13465 of 2020 and 11228 of 2020. Madurai high court பெஞ்சில் நடைபெற்ற வழக்கு இது. இந்த வழக்குடைய தீர்ப்பில் 11 வழிகாட்டுதலை வந்து வழங்கியுள்ளார்கள். அந்த 11 வழிகாட்டுதலை பின்பற்றி தான் லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பப்பட்டது. அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் லேண்ட் சர்வேருக்கு உண்டான டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டது. அப்ப இந்த 11 வழிகாட்டுதலை வந்து நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்ப முதல் வழிகாட்டுதல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் வந்து நிலத்தை அளப்பதற்காக பணம் கட்டுகிறார் என்றால் அந்த பணம் கட்டிய தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் அவருடைய நிலத்தை வந்து அளந்து தர வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே போல அந்த 30 நாட்களுக்குள் அளந்து தராத போது சம்பந்தப்பட்ட சர்வேயர் மீது புகார் கொடுக்கும் பட்சத்தில் அந்த பணம் செலுத்திய நபருக்கு அவர் செலுத்தப்பட்ட பணத்தை வந்து திரும்ப கொடுக்க வேண்டும். அதே போல அந்த தவறு செய்த சர்வேயருடைய சம்பள பணத்தில் 2500 ரூபாய் வந்து பிடித்தம் செய்து அதனையும் வந்து கொடுக்க வேண்டும். அதன் பிறகு வந்து அந்த சம்பந்தப்பட்ட சர்வேயர் மீது டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸை வந்து இனிஷியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவரை வந்து சஸ்பென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அது இல்லைன்னா அவரை வந்து டிஸ்மிஸல் பண்றதுக்கும் அதிகாரம் வந்து உள்ளது. இந்த மாதிரி ஒரு தவறுகள் செய்யும் போது. அதன் அப்புறம் பார்க்கும்போது அவருடைய கிராஜுட்டி அண்ட் டெர்மினல் பெனிஃபிட்ஸை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு சர்வீஸ் ரெஜிஸ்டரில் மார்க் பண்ணுறதுக்கு உண்டான அந்த விஷயத்தும் வந்து செயல் உண்டான அறிவுரைகளும் வந்து இந்த முதல் வழிகாட்டுதல் வழங்கி உள்ளார்கள். இரண்டாவது வழிகாட்டுதல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சர்வேயர் வந்து ஒரு லேண்டை சர்வே பண்ண போறாருன்னா எந்த இடத்துக்கு போறாரு, அவர் எப்ப சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வராரு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவருடைய சுப்பீரியர் ஆஃபீஸர் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்றதும் சொல்றாங்க. இப்போ அந்த மாதிரி உள்ள டாக்குமெண்ட் ரெஜிஸ்டருடைய காப்பி வந்து ஆர்டிஐ ஆக்ட்ல வந்து வாங்கலாம். அது வந்து செக்ஷன் 8 ஆஃப் ஆர்டிஐ ஆக்ட்ல வந்து தடை இல்லை, பார் கிடையாது, யார் வேணாலும் அதை வந்து பெறலாம் அப்படின்றத சொல்றாங்க. அந்த யாரு வேணாலும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இதில் வந்து அந்த எந்த நிலத்தை வந்து இவர் அளக்க போனாரோ அந்த நிலம் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து இதனை வந்து பெறலாம் அப்படின்றதுக்கு தான் அதுக்கு அர்த்தம். அதுக்கடுத்து மூன்றாவது வழிகாட்டுதலை பார்க்கும்போது இப்போ பெரிய பெரிய பப்ளிக் ரோடு, லேக்ஸ், அப்புறம் வந்து பார்க்ஸ்லாம் இருக்குன்னா அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களை வந்து ட்ரோன் டெக்னாலஜி மூலியமாக அதை வந்து சர்வே பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நாலாவது வழிகாட்டுதலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான வழிகாட்டுதல், ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளபோது அந்த வழக்கு சொத்துக்களில் நில அளவை செய்வதற்காக நாம் வந்து மனு தாக்கல் செய்யும் போது அதனை வந்து ஏற்று நிலத்தை வந்து அளந்து தர சர்வேருக்கு வந்து அதிகாரம் உள்ளதா அப்படின்னு பார்க்கும்போது இதில் முக்கியமாக என்ன சொல்றாங்கன்னா, வழக்கு சொத்தாக இருந்தாலும் அந்த வழக்கு சொத்தில் எந்த விதமான அளவீடும் செய்யக்கூடாது என்று stay, interim order or interim injunction இது ஏதாவது வந்து வாங்கியிருந்தால் மட்டும்தான் அந்த நிலத்தை வந்து அளந்து தர மறுப்பு தெரிவிக்கலாம் என்று சர்வேருக்கு வந்து வழிகாட்டுதல் வழங்கியுள்ளது. இந்த நாலாவது வழிகாட்டுதல. ஐந்தாவது வழிகாட்டுதலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சிவில் கோர்ட்டில் வழக்கு வந்து நிலுவையில் உள்ள போது அதே சிவில் கோர்ட்டில் இந்த மாதிரி ஒரு இன்டீரியம் இன்ஜெக்ஷன் இதை வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்களா அதே கோர்ட்டில் இந்த மாதிரி நிலத்தை வந்து அளப்பதற்கு உண்டான மனு தாக்கல் செய்து உத்தரவு பெறப்பட்டு அதன் மூலமாக அந்த நிலத்தை வந்து அளந்து கொள்ளலாம் என்ற அந்த வழிகாட்டுதல் வந்து ஐந்தாவது வழிகாட்டுதலாக வழங்கியுள்ளார்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆறாவது வழிகாட்டுதலை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாதிரி சர்வே பண்ணுற என்டையர் ப்ராசஸை வந்து ஃபோட்டோகிராஃப் ஆர் வீடியோகிராஃப் மூலியமாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்படி எல்லா சர்வேவும் வந்து ரெக்கார்ட் பண்ணணும், ஈவன் இந்த ஆப்ஷன்ஸ் ஆஃப் சூட்டபிள் ஆர்டர்ஸ்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த விதமான முக்கிய ஸ்பெசிஃபிக் ஆர்டர்ஸ் இல்லாமல் இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணுறது சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண காப்பியை வந்து அந்த நிலம் சம்பந்தமான அனைத்து உரிமையாளர்களுக்கும் அவர்கள் கோரப்பட்டால் அந்த காப்பியை வந்து கொடுக்கணும், அதுக்குண்டான காஸ்ட்டை வந்து வாங்கிட்டு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஏழாவது வழிகாட்டுதல வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனி பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ், இந்த நில அளவை சம்பந்தமான பப்ளிக் டாக்குமெண்ட்ஸை வந்து கேட்கலாம். இப்போ ஒரு சர்வேயர் வந்து ஒரு லேண்டை சர்வே பண்ணிட்டு போறாருன்னா அப்போ அந்த நிலம் சம்பந்தமான இருக்கிறாங்க இல்லையா உரிமையாளர்கள், அவர்கள் வந்து நீங்கள் வந்து சர்வே பண்ணிட்டு போன அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ ஆக்டை கேட்கலாம். அது வந்து செக்ஷன் 8 ஆஃப் ஆர்டிஐ ஆக்டில் தடை செய்யப்பட்ட தகவல் கிடையாது அப்படின்றதையும் தெளிவாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எட்டாவது வழிகாட்டுதல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சர்வே பண்ணுறதுக்கு உண்டான என்டையர் சார்ஜஸை வந்து அந்த பார்ட்டி தான் வந்து பே பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மொதல் வந்து பார்ட்டி பே பண்ணிடணும். இப்போ in case of any delay, அதுவும் வந்து அந்த அதிகாரினால ஏதாவது ஒரு தாமதம் ஏற்பட்டால் அந்த அதிகாரி தான் அதற்கு வந்து முழு தொகையும் வந்து செலுத்த வேண்டும்ன்றதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க.
அவருடைய பர்சனல் ஃபண்ட்லேருந்து இதை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை, அதுக்கப்புறம் 9வது வழிகாட்டுதல்னு சொல்கிறாங்கன்னா, சர்வேயர் வந்து ஏதாவது லஞ்சம் வந்து கேட்டால் அதனை வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல புகார் கொடுக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. 10வது வழிகாட்டுதலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து சர்வே பண்ணி முடித்த உடனே அதுக்கு வந்து பட்டா இஷ்யூ பண்ண சொல்லி நம்ம வந்து விண்ணப்பம் செய்யும் போது அதன் மீது எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லும்போது அந்த 10வது வழிகாட்டுதல இதே மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் நடைபெற்ற ஒரு வழக்கை வந்து சொல்றாங்க. அந்த வழக்குடைய பேர் வந்து ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து 7746 of 2020. இதோடைய வெளிவரப்பட்ட தீர்ப்பு தேதி வந்து 23/9/2020 தேதி வந்து வெளியிடப்பட்ட தீர்ப்பு இது. இந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குடைய பேர் வந்து ஆண்டியப்பன் வர்சஸ் ஆர்டிஓ. இந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, 2014ஆம் ஆண்டு முதல் ஆன்லைன்ல வந்து பட்டா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பட்டா டிரான்ஸ்ஃபரை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல வந்து விண்ணப்பிக்கலாம். அந்த மாதிரி விண்ணப்பிக்கும் போது சாதாரண டிவிஷனாக இருந்தால் அதுக்கு அந்த பட்டா மீது வந்து 15 நாட்களுக்குள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். சப்டிவிஷன் பண்ணக்கூடிய பட்டாவாக இருந்தால் 30 நாட்களுக்குள் வந்து அதை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் இந்த வழக்கில் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பை பற்றி பார்த்தோம். லேண்ட் சர்வே வந்து எப்படி பண்ணணும், அதே மாதிரி சர்வேயருக்கு வந்து என்ன டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மதுரை ஹைகோர்ட் பெஞ்சோடைய ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி இது வந்து 2020ஆம் ஆண்டு வரப்பட்ட தீர்ப்பு இது. இந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு 2021ஆம் ஆண்டு வந்து ஒரு சர்க்குலர் வந்து பாஸ் பண்றாங்க. யாருன்னா லேண்ட் சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய சர்க்குலர் நம்பர் வந்து RC number 25-20403 of 2020. இதோட டேட் வந்து 15/3/2021. இந்த சர்க்குலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் வந்து சர்க்குலர் பண்றாங்க. இதில் இருக்கிறத கண்டிப்பாக வந்து எல்லா சர்வேயரும் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2020ஆம் ஆண்டு வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா மதுரை ஹைகோர்ட் பெஞ்சுடைய தீர்ப்பு, அந்த தீர்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த 11 வழிகாட்டுதலும் இவர்கள் வந்து 13 வழிகாட்டுதலாக வந்து வழங்கியுள்ளார்கள். அப்ப ஒரு லேண்ட் சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பணம் கட்டும்போது பணம் கட்டிய 30 நாட்களுக்குள் வந்து அதை வந்து அளந்து தரணும். அப்படி மீறும் பட்சத்தில் நமக்கு உண்டான நஷ்டஈடும் வந்து அவர்கள் தர வேண்டும். அதற்கு எந்த அதிகாரி பொறுப்போ அவர் மீது வந்து துறை ரீதியான என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்று இந்த பதிவில் வந்து பார்த்தோம். ஒரு லேண்டை சர்வே பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டாக்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டும் என்றது இந்த பதிவில் வந்து பார்த்தோம்.
அதே போல் இந்த லேண்டு சர்வேவை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை வந்து பணம் கட்டி நம்ம அளந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது மறுமுறை வந்து பணம் கட்டி அளக்க முடியுமா என்று கேட்கும்போது நமக்கு வந்து அளவீடில் சந்தேகம் வரும்போது, ஏன்னா இந்த சர்வே அப்படின்னு சொல்லும்போது நம்ம 4 பவுண்டரிஸ் இருக்கு இல்லையா, அந்த 4 பவுண்டரிஸ்க்கு உண்டான எல்லைகளை வந்து நம்ம கண்டுபிடித்து நமது வந்து சொத்து நமக்குள்ள வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக தான் இந்த சர்வே வந்து பண்றோம். அப்ப அந்த சர்வே வந்து நமக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை என்றால் மறுபடியும் வந்து சர்வேக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 3 முறை 4 முறை நமக்கு எத்தனை முறை வேணாலும் அந்த சர்வேக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு அவங்க வந்து சர்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தில் அந்த அவர் வந்து முடியாது என்று சொன்ன அந்த கடிதத்தை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு செல்லலாம். இந்த மாதிரி வந்து ஒரு லேண்ட் சர்வேவை எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கு உண்டான விளக்கத்தோடு இந்த பதிவை பார்த்தோம். அனைவரும் நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.